அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். நம்முடைய நற்றமிழ் நாவலர், மருத்துவர், மேனாள் சுகாதாரத்துறை இயக்குநராக இருந்த நம்முடைய அன்பு ஐயா ஜெய.ராஜமூர்த்தி ஐயா அவர்களுடைய இனிய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளிலே இங்கே நம்முடைய அருள் சித்தாக்கர் வளாகத்திலே சிறப்பான முறையிலே அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய வடலூர் தலைமை சமரசுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தினுடைய தலைவரும் நம்முடைய சன்மார்க்க மன்ற நிறுவனமும் அருள் சித்தாக்காரனுடைய நிறுவனமாகிய அன்பு அண்ணா அருள்நாகலிங்கம் அண்ணா அவர்களுடைய தலைமையிலே மிகச்சிறப்பான முறையிலே இங்கே பசியாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை நாம் பெற்றிருக்கிறோம். ஐயா அவர்கள் நீண்ட ஆயுளோடு இன்னமும் நிறைய விஷயங்களை நம்ம சன்மார்க்கத்துக்கும் தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கும் செய்ய வேண்டும். எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஆசைகள் அத்தனையுமே எங்களுக்கு எப்போதும் வேண்டும் அப்படின்னு உங்கள் எல்லார்ட்டையும் வேண்டிட்டு, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளும் உங்களுடைய வாழ்விற்கு மேலும் மெருகூட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வள்ளல் பெருமானை வணங்கி, அங்கிருந்தே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஆசைகள் எங்களுக்கு வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்று நமது சன்மார்க்க தளபதி டாக்டர் ஐயா அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு அன்னதானம் இங்கே நடைபெறுகிறது. அவர் வாழ்நாளில் எல்லா நலமும் வளமும் பெற பிரார்த்திக்கின்றோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பு ஐயாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்வில் அனைத்து வளமும் பெற நமது பெருமானிடம் நாங்கள் வாழ்த்துக்களையும் விண்ணப்பங்களையும் வைக்கிறோம். இங்கே சிறப்பான ஒரு அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அன்னதானத்தில் நீங்களும் பங்கு பெற்றதால் இன்னும் நாங்கள் சிறப்படைந்திருப்போம். அண்ணா இதற்கு எல்லாம் ஏற்பாடு செய்த அருள்நாகலிங்க அண்ணாவிற்கு இத்தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.